பிற மாநில கழிவுகள் தமிழகத்தில் கொட்டுவதை தடுக்க திடமான நடவடிக்கைகளை தமிழக அரசு மேற்கொண்டுள்ளது என AIADMK பொதுச் செயலாளர் EdapadiPalaniswamy தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், கேரள மாநில மருத்துவ கழிவுகள் தமிழ்நாட்டின் எல்லை மாவட்டங்களில் தொடர்ந்து கொட்டப்பட்டு வந்த நிலையில் தற்போது திருநெல்வேலி மாவட்டத்தின் கல்லூர், பழவூர் பகுதிகளில் கொட்டப்பட்டுள்ளது கண்டிக்கத்தக்கது என்றார். முதலமைச்சர் mkstalin முல்லை பெரியாற்றில் மாநில உரிமைகளை நிலைநாட்டவில்லை என்றால் அண்டைய மாநில கழிவுகள் நம் மாநிலத்தில் கொட்டுவதை எதிர்க்கக்கூட தெம்பில்லாமல் இருக்கிறார் என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே வளமிகு தமிழ்நாடு யாருடைய குப்பை தொட்டியும் அல்ல என்பதை நினைவில் கொண்டு கொட்டப்பட்டுள்ள மருத்துவ கழிவுகளை உடனே அகற்றி இனி வரும் காலங்களில் பிற மாநில கழிவுகள் நமது மாநிலத்தில் கொட்டப்படாத அளவிற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.